என் பாந்தவர்களே, Self supervised student எப்படிங்க இது வரும் மனசில்? நம்ம அடிக்கடி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவோம், மனசு வச்சா செஞ்சிருவாங்க. மனசு என்பது வேறு, மூளை என்பது வேறு. ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா அது மனசில் ஏறணும். நான் யார், நான் என்ன ஆக விரும்புகிறேன், எனக்கு என்ன படிப்பு, என்ன படிக்கணும், இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ நான் செய்யக்கூடிய செயல்கள்லாம் என்னுடைய குறிக்கோளை நோக்கி என்னை அழைத்து போகுமா, எதை செய்யக்கூடாது, எதை செய்யலாம், எதை இன்னும் அதிகமாக செய்யணும், எதை செய்யவே கூடாது, எதை சில நேரங்களில் தான் செய்யணும். இந்த பகுத்தறிவு மனப்பான்மை குழந்தைகள்கிட்ட கிடையாதுன்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அவங்கெல்லாம் வந்து not mature human beings, விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க, especially eighth ninth tenth plus one plus two. அதனால தான் இந்த செல்ஃப் சூப்பர்வைஸ் ஸ்டடின்றது அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொன்னால் அப்படியே கப்புன்னு பிடிச்சுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. தினம் ஏதாவது செய்யணும். அதில் முக்கியமாக செல்ஃப் அஃபர்மேஷன் சொல்லுவாங்க. செல்ஃப் அஃபர்மேஷன்னா எனக்கே நான் உறுதிமொழி ஏற்பது. அந்த உறுதிமொழி எனக்காக நான் ஏற்றுக்கொண்டால், அந்த உறுதிமொழி பிரகாரம் நான் நடந்துக்கிட்டோமானா எனக்கு என்ன நடக்கும்ன்றதை நான் உணரணுமா வேண்டாமா? அதை விட்டுட்டு நீ காலையில் எழுந்துரு, வேஸ்ட் பண்ணாத நேரத்தை அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு உதாரணத்திற்காக நானும் ராதா மேடமும் தலைமையேற்று நடத்தக்கூடிய விஸ்வக்சேனா பள்ளி குழுமத்தில் இதே group eighth ninth tenth plus one plus two குழந்தைகளோட எடுத்து நான் சொல்கிறேன், எதனால் இதை செய்யணும், ஏன் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் செய்யணும்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு உறுதிமொழி ஏற்க சொல்லுகிறேன். அந்த உறுதிமொழி ஏற்கும் பொழுது அவங்க மனசில் இது ஆழ் மனதில் போய் உக்காந்துரும். அதுக்கப்புறம் அவங்க செய்கிறது எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் தெரியும். அந்த உறுதிமொழி செஷனை இப்போ பாருங்க.
A self supervised student. I will take total responsibility for my life. I will not allow a situation where others follow up me. I am a student who does not require any follow up about me. I will be totally, totally responsible, focused on my goal. This is a promise. I will send this to all your parents.
It is good for you. Yes or no? Right. All the best. Have a great day. Okay? Thank you.
என்ன பார்த்தீங்களா? இந்த ஒரு ரிச்சுவல் அடிக்கடியோ தினம் தினமோ செய்யும் பொழுது அவங்க மனசுக்குள்ளேயே ஒரு கேள்வி வந்துடும். இப்போ நான் செய்கிற வேலை நானாக செய்கிறேன்னா இல்லை மற்றவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா? நான் என்ன ஆக விரும்புகிறேன், அதற்கும் இப்போ நான் செய்யக்கூடிய செயலுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கிறதா? எது இம்பார்ட்டண்ட்டு, எது இன்ட்ரெஸ்டிங்? அவ்வளோ சிம்பிளுங்க. ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக செய்யணும். இதற்கு பெற்றோர்கள், ஆசிரியர்கள், குழந்தைகள் மூன்று பேரும் ஒரு கோல்டன் ட்ரையாங்கிளாக செயல்படணும். இது யார் வேணால் செய்யலாம். இந்த ஒரு வழிமுறை தான் இது, ஒரு வழிமுறை இல்லை. இது போன்ற ஒரு நூறு விதமான செயல் திட்டங்களை அன்றாட வாழ்க்கையில் அறிமுகப்படுத்தினோம்னா நாம் நினைக்கக்கூடிய Self Supervised Student கண்டிப்பாக வருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.